நேற்று எதேச்சியாக ஒரு பேஜில் மீம் ஒன்று பார்த்தேன்.
ம்.
இந்தியாவிலேயே தேசிய விருது வென்ற நகைச்சுவை நடிகர் அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் போட்டிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் இந்த மகாராஜா திரைப்படத்தில் கூட அதுவரை singam puli வந்து அவர் பெரிய டைரக்டர், ஆனால் வந்து இருந்தாலும் நகைச்சுவை நடிகராக தான் நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமாம்
திடீர்னு அவரை ஒரு வில்லனாக பார்க்கும்போது அது ஒரு சர்ப்ரைஸ் ஷாக்கிங்காக இருந்துச்சு.
ஆமாம்.
ஒருவேளை உங்கள் படத்துலேருந்து தாக்கமாக அவரை கேஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக அந்த படத்துக்கு, மகாராஜா படத்துக்கு என்ன கேட்டாங்க ஃபஸ்ட்டு?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர்கள் வந்து எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் கலக்கிடுறாங்க. உதாரணத்துக்கு அது ஹீரோவாக இருந்தாலும் இப்போ சூரி சார் எடுத்துக்கிட்டாலும் சரி, yogi babu சார் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ உங்களை singam puli சார் யாரை எடுத்துக்கிட்டாலும் எந்த கதாபாத்திரம் இது வந்து உங்களுடைய காலம்னு நினைக்கிறீங்களா?
HERO படமே மட்டும் ஓடிச்சுன்னா அப்போ HERO மட்டும்தான் இருப்பாங்க, மற்ற ஆர்டிஸ்ட்லாம் இருக்கவே மாட்டாங்க.
Welcome to appa media. இன்னைக்கு நம்மளோட திரைக்களம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதில் சிறப்பாக நடிக்கக்கூடிய தேசிய விருது வென்ற நடிகர் appu kutty அவர்கள் வந்திருக்காங்க. வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சூப்பர்.
சார், நேற்று தான் எதேச்சியாக, இன்றைக்கி நான் உங்களை பேட்டி எடுப்பேன் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நேற்று எதேச்சியாக ஒரு பேஜில் மீம் ஒன்று பார்த்தேன்.
ம்.
இந்தியாவிலேயே தேசிய விருது வென்ற நகைச்சுவை நடிகர் அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த விருது வந்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்காக கொடுத்துருந்தாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? நகைச்சுவை நடிகராக அதை ஏற்றுக்க?
நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ஆ ஓகே.
நாகேஷ் சார்லாம் வாங்கிட்டார், தம்பி ராமையா வாங்கியிருக்காரு,
ம்.
நகைச்சுவை நடிகரில்.
இல்லை, அந்த அதோட உண்மைத்தன்மை பற்றி எனக்குமே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. பட் ஆனால் உங்களை நகைச்சுவை நடிகராக அடையாளப்படுத்திக்க விரும்புகிறீங்களா இல்லை?
ஆமாம், நகைச்சுவை நடிகராக தான் அடையாளப்படுத்திட்டு நான் வந்தது சென்னையை.
ம்
உண்மையாகவே என்னுடைய உருவ அமைப்பு எல்லாமே பார்க்கும்போது நான் நகைச்சுவைக்கு தான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு தான் நான் நினச்சது. அதுதான் சுசீந்திரனும் வந்து ஃபஸ்ட்டு வெண்ணிலா கபடி குழு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறது, அது தானாக மாறுது. அது ஹீரோவாக அவராக நினச்ச விஷயம் அந்த கேரக்டரு அப்புக்குட்டியை வச்சு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
சரி ஓகே, அவர் சொல்லும்போது எனக்கே ஷாக்கிங் தான், எப்படி நம்மளை எப்படி யோசிச்சார், உண்மையாக பொய்யா இருக்குமா அப்படிங்கிற டவுட்லாம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த படம் கொஞ்சம் டிலே ஆச்சு சொன்னதுக்கப்புறம். அதுக்கப்புறம் அதை மறக்காமல் ஒரு டைரக்டர் எடுத்து அந்த படத்தை வந்து நினச்சதை காப்பாற்றுறாரு அப்படிங்கிறப்ப ரொம்ப நினச்சதை செய்கிறாருங்கிறது தான். இப்போ நம்மளை வச்சுங்கிறப்ப ஒரு பெரிய ஹீரோ வரும்போது அந்த ஹீரோ கிட்ட தான் போய் நடிக்க வைப்பாங்க எந்த டைரக்டருமே. ஆனால் suseenthiran அப்படி நினைக்கல. அவர் வந்து அப்புக்குட்டியை அந்த கதையை யோசிச்சிட்டோம், அவர் தான் ஹீரோ அப்படின்னு நினச்சிட்டாரு. அது பண்ணார், சூப்பர். எனக்கு உண்மையாக டேரக்டர் தான் நன்றி சொல்லுவேன். என்னென்னா அந்த நேஷ்னல் அவார்டு கிடச்சிருக்கு, நான் ஹீரோவாக ஓரளவு தெரிகிறேன், கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக என்னை ஒத்துக்கிறாங்கன்னா அழகர்சாமியின் குதிரை தான். அது சந்தோஷம். நான் எதிர்பார்க்காதான். என்னோட ஏம் ஃபுல்லாக காமெடி பண்ணணும் தான். இன்றைக்கும் எனக்கு காமெடி பண்ணணுங்கிற ஆசை தான் அதிகமாக இருக்குது.
ஆனால் அப்படி அதுவே நீங்கள் ஒரு அதிர்ச்சிங்கிறீங்க. ஆனால் கட் பண்ணால் அப்படியே வெந்து தணிந்தது காடு படத்தில் ஒரு முக்கியமான வில்லன் கதாபாத்திரம் பண்ணீங்க, அதை எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம், அதுக்கு முன்னாடி நான் நெகட்டிவ் ரோலு எனக்கு வெண்ணிலா கபடிக்கு முன்னாடியே ஒரு நண்பர் ரகுன்னு ஒரு நண்பர் வந்து நெகட்டிவ் ரோல் தான் என்ன சொல்லியிருந்தார்.
ம்
அவர் முடியெல்லாம் வச்சு ஒரு குள்ள ஜேம்ஸ்னு ஒரு கேரக்டர் எனக்கு சொல்லியிருந்தார்.
ம்
அதுக்கப்புறம் அதை வச்சு தான் எனக்கு வெண்ணிலா கபடியில் அந்த கெட்டப்லாம் பார்த்து கிடச்சிது. அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அது எதிர்பார்க்காதது தான். இப்போ அது எனக்கு ப்ராக்டிஸில் இருந்தது, நெகட்டிவ் ரோல்னால் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். வெந்து தணிந்த பண்ணும்போது, வெந்து தணிந்த காடு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னு தான் சொல்லுவேன் அது. ஆனால் அது கௌதம் மேனன் சார் ஒரு மெயின் காரணம். என்னென்னா அவ்வளோ பெரிய நெகட்டிவ் ரோல் என்ன சொல்லவே இல்லை. நான் என் ரோலுக்கு அப்புறம் தான் வந்து நெகட்டிவாக மாறுவேனுங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கே ஷாக்கிங் தான் அந்த படம்.
இப்போ உங்ககிட்ட பேசும்போது தான் டக்குன்னு தோணுச்சு, இந்த மாதிரி ஒரு நகைச்சுவை நடிகராக அறியப்பட்ட ஒருத்தர் திடீர்னு வில்லனாக காமிச்சாங்க.
ம்.
இப்போ சமீபத்தில் இந்த மகாராஜா திரைப்படத்தில் கூட அதுவரை singam puli வந்து அவர் பெரிய டைரக்டர், ஆனால் வந்து இருந்தாலும் நகைச்சுவை நடிகராக தான் நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமாம். ம்.
திடீர்னு அவரை ஒரு வில்லனாக பார்க்கும்போது அது ஒரு சர்ப்ரைஸ் ஷாக்கிங்காக இருந்துச்சு.
ஆமாம்.
ஒருவேளை உங்கள் படத்துலேருந்து தாக்கமாக அவரை கேஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கேரக்டர் என்ன கேட்குதுங்கிற ஒரு விஷயம் தான் ஒரு டேரக்டர் ஃபீல் பண்ணுறது தான்.
ம்.
ஆக்சுவலாக அந்த படத்துக்கு மகாராஜா படத்துக்கு என்ன கேட்டாங்க ஃபஸ்ட்டு.
அந்த கதாபாத்திரத்துக்கா?
ஆமாம்.
ஓ
உருவம் அப்புறம் வந்து அவர் டேரக்டர் நினச்ச மாதிரி உருவம் இல்லைங்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் குண்டாக இருந்தேன், கொஞ்சம் இப்போ மெச்சூர்டாக வேணுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் singam puli சார் பண்ணார். டேரக்டரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.
ஓ, உங்களை மென்ஷன் பண்ண.
என்கிட்ட பேசினாங்க, நான் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் கூப்பிடல. கூப்பிடாத காரணம் எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
சரி சரி, ஓகே.
நெகட்டிவ் ரோல் வந்து நான் மட்டும் பண்ணல, இதுக்கு முன்னாடி senthil சாரே பண்ணியிருக்காரு, கவுண்டமணி சார் பண்ணியிருக்காரு.
ம்
அது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
நாகேஷ் சார் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து காமெடியன் வந்து நிறைய ஹீரோவும் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒன்றும் புதுசாக பண்ணல இது.
இப்போ அடுத்த கேள்வி அதுதான். இல்லை, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து நல்லா பரிச்சயமானவங்கன்னா அவங்க நான் வில்லனாக நடிச்சதுன்னா பெருசாக தெரியாது இல்லைங்களா? இப்போ நாகேஷ் சார் வந்து அபூர்வ சகோதரர்லாம் நடிச்சிருக்காரு.
ஆமாம், கரெக்டு.
பட் சமீபத்தில் வந்த படங்களில் நீங்கள் பிரபலம் அப்படி சொல்ல வந்து ஆக்சுவலாக இப்போது நகைச்சுவை நடிகர் என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்துச்சு.
அது ஓகே, உண்மைதான் உண்மைதான். ம் ம்.
நாகேஷ் சாராக இருக்கட்டும், நாகேஷ் சார் கூட நாங்கள் ஹீரோவாக நடித்து வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
ஆனால் கவுண்டமணி சாரால் அதை பண்ண முடியலைங்கிற ஒரு டாக் இருந்துச்சு பொதுவாக.
ம் ம்.
பின்னர் வடிவேலு சார் ஒரு படம் நடித்தார், இப்போ மிகப்பெரிய ஹிட்டானுச்சு. ஆனால் அவராலையும் தொடர முடியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர்கள் வந்து எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் கலக்கிடுறாங்க. உதாரணத்துக்கு அது ஹீரோவாக இருந்தாலும் இப்போ சூரி சார் எடுத்துக்கிட்டாலும் சரி, yogi babu சார் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ உங்களை singam puli சார் யாரை எடுத்துக்கிட்டாலும் எந்த கதாபாத்திரம் இது வந்து உங்களுடைய காலம்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம். அது எல்லா டைம்லையும் இருந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு வேணா சொல்லலாம்.
ம்
முன்னாடியும் காமெடி நடிகர்கள் ஹீரோவாக நடித்தாங்க, கவுண்டமணி சாரும் நடித்தாங்க.
ம். இல்லை, ஆனால் அவங்களால பெருசாக ஷைன் பண்ண முடியல இல்லைங்களா?
இப்போவும் அது எல்லாரும் மேலேயும் சைன் பண்ண முடியல, அதுதான் உண்மை.
ம்.
எல்லாம் ஒரு சிலர் சைன் பண்ணுவாங்க, ஒரு எல்லாரும் சைன் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
எல்லா காமெடியுமே சைன் பண்ணிக்கிறாங்களா? நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள்.
ம். ஆனால் எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு இல்லைங்களா?
அது வேணும், அதுதான் ஒத்துக்க வேண்டிய விஷயம்.
ஆ.
என்னைக்கு அதிகமாகிடுச்சு. ஹீரோவாக ஒரு கதாபாத்திரம் நமக்கு எப்படி அமையுதுங்கிறது தான். இப்போ நம்ம உருவத்துக்கு அந்த கதாபாத்திரம் ஒட்டிச்சுன்னா அது ஸ்ட்ராங் ஆயிடுது, படத்தில் நின்று போயிடும். இல்லை ஒத்து வராத கேரக்டர் பண்ணோன்னா நிற்காமலும் போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
சிலது மாறி நம்ம மாற்றி கெட்டப் மாற்றி பண்ணும்போது இன்னும் ஒர்க் அவுட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஏன் சொல்கிறேன்னா, பெரும்பாலும் வந்து நடிகர் கதாநாயகர்களோட கையில் தான் வந்து சினிமா இருக்குங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதையில் யார் நடித்தாலும் வெற்றி படம் ஆகும் அப்படிங்கிற ஒரு பேரியர் வந்து உடைக்கிறீங்களா, அது மிகப்பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம்,
அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது சந்தோஷமான விஷயந்தான். சினிமாவுக்கு அது ஒரு முக்கியமாக தேவையான ஒரு விஷயம். ஏன்னா இப்படிப்பட்ட படங்களும் வரும்போது தான் வந்து எல்லா படங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, கதைக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஒரு ஹீரோவுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்குதுன்னு நமக்கு தெரியும்.
ம்.
ஹீரோ படமே மட்டும் ஓடிச்சுன்னா அப்போ ஹீரோ மட்டும்தான் இருப்பாங்க, மற்ற ஆர்டிஸ்ட்லாம் இருக்கவே மாட்டாங்க. இது நல்லா வரவேற்க வேண்டிய விஷயந்தான்.
ஓகே. இப்போது மகாராஜா படத்தில் உங்களுக்கு வாய்ப்பு வந்துச்சுன்னு.
கண்டிப்பாக.
இப்போ அந்த படம் வந்து இவ்வளோ பெரிய ஹிட் ஆகிருக்கு.
ம் ம்
நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இந்த ஆண்டு வெளியான படங்களே அதிகம் பார்க்கப்பட்ட படம் அந்த படம் தான்.
ஆமாம்,
அதில் நடிக்காத வருத்தமாக நினைக்கிறீங்களா?
எனக்கு வருத்தமாலாம் இல்லை உண்மையாகவே.
ஓகே. படம் பார்த்தீங்கல்ல?
அது வந்து சந்தோஷம். singam puli நான் படம் பார்த்தேன். singam புலினா சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஓகே.
உண்மையாகவே அவருக்கான கேரக்டர் தான் அது வந்து.
ம். ஆமாம், டெய்லர் மேட்.
ஆமாம், அது என்னென்னா அந்த மெச்சூர்டான கேரக்டர் பண்ண ஆள் பண்ணும்போது தான் இன்னும் வந்து ஒரு இம்பாக்ட் அதிகமாக இருக்கும். என்னால் இவன் போய் இந்த ஏஜில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு கண்டென்ட் வந்து டைரக்டர் நம்ம பாராட்ட தான் செய்யணும்.
கரெக்டு.
எப்போவுமே எல்லா படத்துலையுமே ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு 3 பேர் ஆப்ஷன் வச்சுக்குவாங்க, அந்த கேரக்டருக்கு ஒரு ஒருன்ட்டு.
ஓகே.
அதில் வந்து யார் பெற்றோ அந்த டயத்தில் அமைகிறது தான்.
ம்.
அதில் வந்து நானும் ஒரு ஆப்ஷனில் இருந்திருப்பேன், அவ்வளோதான்.
Okay okay. இப்போது கடைசியாக உங்கள் நடிப்பில் வந்து சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படம் வெளியே வந்துச்சு. இப்போ பைப் லைனில் என்னென்ன படங்கள் சார் இருக்குது?
அடுத்து வாழ்க விவசாயி நான் லீடாக பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஓ ஓ,
அப்புறம் ஜீவகாருண்யம் அதுவும் லீடாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அந்த படம் லீடாக பண்ணிகிட்ருக்கேன்.
மகிழ்ச்சி.
கேரக்டராக நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay
Arikomban, பிரம்ம முகூர்த்தம், இப்படி நிறைய படம். இன்னொரு படம் இப்போது ஹீரோவாக போயிட்டுருக்கு.
okay okay
ஆமாம், ஹீரோவாகவும் போயிட்டுருக்கு, நெகட்டிவ் ரோலும் பண்ணிகிட்ருக்கு. இப்போ கரிகொம்பன்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் கலந்த ஒரு நல்ல கேரக்டர் அப்படி மாறி மாறி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
ஆமாம்
சார், சமீபத்தில் நீங்கள் ஒரு நியூஸ் வந்துச்சு. அதாவது ஒரு தனியார் யூடியூப் சேனலில் வந்து ajith சாரை பற்றியும் yogi babu சாரை பற்றியும் ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு. அதை பற்றி தெரியுங்களா?
ஆமாம், ஏதோ போட்டோ.
yogi babu சார் வந்து அதை ஒரு நபர்கிட்ட, பத்திரிகையாளர்கிட்ட வந்து சொன்னதா, அதாவது ajith சார் வந்து என்னை தொட்டு நடிக்கக்கூடாதுன்னு சொன்னதா அந்த சேனலில் சொன்னாங்க.
ஓ
அவர் வந்து yogi babu சார் அதை மறுத்து.
ம்
நீங்கள் வந்து அவர் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்கீங்க, 2 படங்கள் நடிச்சிருக்கீங்க, அவர் வச்சு உங்களை வச்சு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து அது வைரலாக இருந்துச்சு.
ஓகே.
ஸோ உங்களுடைய அனுபவம், ajith சார் அப்படிப்பட்டவர் தானே, இது அவர் பேருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி இருக்குங்களே?